ஒரு நாளும் இந்த உலகத்தை மாத்திரம் நேசித்து வாழ மாட்டார்கள், மறுமையை மட்டும் நேசித்து வாழ்வார்கள். உள்ளத்தை தொட்டு கேட்போம், உள்ளத்தை தொட்டு கேட்போம். நானும் நீங்களும் அதற்கு தயாராக இருக்கிறோம் என்றால் இப்பொழுது கேளுங்களேன் உறவுகளை, இப்பொழுது கேளுங்களேன். ஜும்மாவுக்காக வந்திருக்கிறோம், சுபுகு தொழுகைக்கு எத்தனை பேர் வந்தோம் என்று கேளுங்கள். உள்ளம் சொல்லுகின்றது இல்லை என்று. ஒரு களியாட்டம் என்றால், ஒரு களியாட்டம் என்றால் நிறைந்திருக்கிறோம், ஒரு மார்க்க உபன்யாசம் என்றால் வருகிறோமா என்று உள்ளத்தை தொட்டு கேளுங்கள், பதில் வருகின்றது இல்லை என்றுதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள், அதை நடைமுறைப்படுத்துங்கள் என்றால் அதை நடைமுறைப்படுத்துவது கொஞ்சம் சாத்தியமில்லாமல் இருக்கின்றது. அதை சாட்டுப்புக்கு சொல்லி தட்டி கழிக்கிறோம். ஆனால் ஒரு நடிகன் சொல்லிவிட்டான் என்றால் அதை அவசரமாக செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இறுதி மூச்சுக்கு தயாரா? இறுதி மூச்சுக்கு தயாரா? ஒரு நடிகன், ஒரு பட நடிகன் சொல்லிவிட்டான் என்பதற்காக, ஒரு பாட்டு நடிக்கின்ற கதாநாயகன் சொல்லிவிட்டான் என்பதற்காக, ஒரு நாடகத்தில் வருகின்ற ஒரு கதாநாயகி சொல்லிவிட்டான் என்பதற்காக காத்திருக்கிறோமே, கலங்கி விடாமல் இருக்கிறோம். ஆனால் ரப்பு பேசுகிறான் என்பதற்காக தயாராக இல்லையே. உங்களுடைய உள்ளத்தை தொட்டு கேளுங்கள், எத்தனை இறைமறை வசனங்கள் என் இதயத்தை முட்டி மோதிக் கொண்டிருக்கின்றது, எத்தனை இறைமறை வசனங்கள் என் இதயத்தை சாந்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. நவுது பில்லா மின்னா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வளர்கின்ற பருவத்திலேயே வாழ்வை இழந்து செல்கின்ற மனிதர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அந்த இறுதி மூச்சுக்கு தயாரில்லை. அதனால் உடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கின்றது, வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் உறவுகளை. எவ்வாறு சீரழிகின்றது தெரியுமா? மிக மோசமாக சீரழிகின்றது. பார்த்தால் ஏங்கி தவிக்க வேண்டும், இவர்களுமா என்று, இவர்களுமா என்று. உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இந்த பூனையுமா பால் குடிக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா? கண்களிலிருந்து கண்ணீர் வடிய ஆரம்பிக்கின்றது உறவுகளே. சில பேரை பார்க்கின்ற பொழுது மனவேதனையாக இருக்கின்றது. உன்னோடு ஒட்டி உறவாடுகின்ற மரணத்தை தட்டி கழித்து விட்டு உலகமே என்று இயங்குகிறாயே, ரப்பை பயப்படவில்லையா? அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளவில்லையா? ஏன் உனக்கு இந்த நிலை?
அன்புக்குரிய சகோதரர்களே, ரப்புக்காக கேட்டுக்கொள்கிறேன், அல்லாஹ்வுக்காக கேட்டுக்கொள்கிறேன், இன்றிலிருந்து நீங்கள் தொழுகையை விட்டவர்களாக இருந்தால் ஒரு நாளும் அந்த தொழுகையை விட்டு விடாதீர்கள். மார்க்க விடயங்களில் நீங்கள் பொடுபோக்காக இருந்தால் அந்த மார்க்க விடயங்கள் பொடுபோக்காக இருந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத்தான காரியங்களை தட்டி கழிக்கிறவர்களாக இருந்தால் இதற்கு பிறகு தட்டி கழித்து விடாதீர்கள். உங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு முஸ்லிம் அடியானாக பார்க்க வேண்டும். ஒரு அடியான்.